Hi friends, welcome to Yashikar. Mahanadhi serial upcoming Kodaikanal trip அப்படின்னு சொல்லியிருந்தேன். Bye bye Chennai, off to Kodaikanal அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் கேரக்டர் பண்ணுறவரோட அசிஸ்டன்ட் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாரு. கோடை ரோடு அப்படின்னு சொல்லி கொடைக்கானல் ரீச் ஆயிட்டாங்க போல இருக்கு. நேற்றுக்கு நைட் வந்து கிளம்புனாங்க. இதில் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் வரும் அப்படின்ட்டு. நானுமே வந்து கொடைக்கானல் ட்ரிப் தான் போகிறேன். நாங்கள் 2 டேஸ் ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நைட் வந்து கிளம்புறோம். பார்ப்போம் மகாநதி ஆர்டிஸ்ட்டை எங்கேயாவது பார்க்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கேன்சல் ஆகிடுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொடைக்கானல் கிளம்பிட்டாங்க நேற்றுக்கு விஜய் அண்ட் காவேரி எல்லாருமே. நேற்றுக்கு நைட் வந்து காரில் தான் போயிருக்காங்க கொடைக்கானல். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் காவேரி ஒரு புரிதல் வர்றதுக்கு நல்லாவே இந்த ட்ராக் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி எப்படி வளர்ந்த பொண்ணு, எப்படி இருந்த பொண்ணு, அவங்க அப்பா எப்படி, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விஜய் கொடைக்கானல் போகிறார் இல்லையா, இந்த ட்ரிப்பில் வந்து அவருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் காவேரி வந்து ஒரு ஃப்ராடு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காரு. காவேரி ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் முழுசாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் வர இருக்குது. வர மண்டேலேருந்து கொடைக்கானல் ஷூட் வந்து டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிரும். மேபி இன்னையிலேருந்து தான் வந்து அந்த ஷூட்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது, கொடைக்கானல் ஷூட்டே. இதில் கங்காவோட ட்ராக் வந்து இடையில இடையில காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இங்கே சென்னையில். விஜய் காவேரி ரெண்டு பேரும் கொடைக்கானல் கிளம்பியாச்சு. அப்கமிங் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன இந்த ட்ரிப்பை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.